உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை மிகவும் விருப்பத்தோடு Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாமல் இருப்பவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கனடாவுக்கு பயணம் புரிந்துள்ளார். அமெரிக்கா நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் எமனுவல் மேக்ரோ கனடா சென்றிருக்கிறார். லெபனானில் தொடரும் போர் பெரும் உயிர் அழிவுகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு France கேட்டிருந்ததை அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூடியது. இதில் நேரடியாக பங்கு பெற்றிய மேக்ரோ செப்டம்பர் 26 வியாழக்கிழமை கனடாவுக்கு பயணம் புரிந்தார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை ஒட்டாவாவில் சந்திக்க உள்ளார். மேக்ரோ மொன்றியலுக்கும் செல்வார் என தெரிவிக்கப்படுகிறது. இவரது மொன்றியல் விஜயம் AI செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான சந்திப்புக்காகவே அமைந்திருக்கின்றது. France லெபனான் விவகாரங்களில் கவனம் செலுத்தி வரும் நிலையில் போர் தவிர்ப்புக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. லெபனானில் உயிரிழப்புகள் தொடர்கின்றன. இஸ்ரேல் லெபனான் மீதான தாக்குதல்களை தொடர்கின்றது. உயிரிழப்புகள் அதிகரித்து செல்கின்றது. 1000க்கு மேலானவர்கள் இஸ்ரேல் தாக்குதல்களினால் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹெஸ்புல்லா போராளிகள் மீது தாக்குதல் மேற்கொள்வதாக அறிவிக்கின்ற பொழுதிலும் இந்த தாக்குதல்களில் பொதுமக்களும் கொல்லப்பட்டு வருகின்றனர் என லெபனான் தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன.
பிரான்சின் வேண்டுகோளுக்கிணங்க செப்டம்பர் 25 புதன்கிழமை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை அமெரிக்காவில் அவசரமாக கூட்டப்பட்டது. France தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திலும் 21 நாட்கள் யுத்த நிறுத்தம் அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் 21 நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தம் மேற்கொள்ள பணியாற்றி வருவதாக பிரான்சின் ஜான் நோயல் பரோ அமெரிக்காவில் இருந்தே அறிவித்தல் வெளியிட்டுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் mistamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
Paris பல்கலை மாணவி பிலிப்பைன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வன்மையாக கண்டித்துள்ளார். செப்டம்பர் 26 வியாழக்கிழமை அன்று கனடாவில் இருந்து இந்த கண்டனத்தை அவர் தெரிவித்துள்ளார். பல்கலை மாணவி பிலிப்பைன் கொலை செய்யப்பட்டு புவாது பூலோனில் அரைகுறையாக புதைக்கப்பட்ட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் எமனுவல் மேக்ரோ கனடாவில் இருந்து தனது கண்டனத்தை பதிவிட்டுள்ளார். Paris இல் கல்வி கற்று வந்த இளம் பெண் கடந்த வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்டு மேற்கு Paris இல் இருக்கும் புவாது பூலோ பூங்காவில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டது. பல்கலை மாணவி கொல்லப்பட்டு அதன் பின்னர் புதைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. குற்றவாளியை தேடி வந்த காவல்துறையினர் செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அன்று ஜெனீவா நகரத்தில் வைத்து 22 வயதுடைய ஒருவரை கைது செய்தனர். இவர் மொரோக்கோ நாட்டு குடியுரிமை கொண்டவர். குறித்த இளம் பெண்ணை கொலை செய்தமைக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
கொல்லப்பட்டிருக்கும் மாணவி Paris டோஃபா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்தவர் எனவும், வெள்ளிக்கிழமை நண்பகல் அவர் புவாது பூலோ பூங்காவில் நடந்து சென்றதற்குரிய கண்காணிப்பு கேமராக்களின் ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும், அதன் பின்னர் கொல்லப்பட்ட பெண்ணின் வங்கி அட்டையில் இருந்து மொந்த்ரோய் சூபுவா நகரில் உள்ள ATM இயந்திரத்தில் மாலை வேளையில் பணம் எடுக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ATM இயந்திரத்தில் இருந்து கொல்லப்பட்ட பெண்ணின் வங்கி அட்டை மூலம் பணத்தை எடுத்த நபர் யார் என்பது தொடர்பில் ஆராய்ந்து வந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு Paris இல் இருந்து தப்பியோடி ஜெனீவாவில் தஞ்சம் புகுந்திருந்த குற்றவாளியை நேரடியாக கைது செய்திருக்கிறார்கள். இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. France பிரதமர் மிஷேல் பேர்னியர் அரசாங்கத்தில் அங்கம் பெறும் அமைச்சர்கள் முதல்வர்களாக அல்லது துறை தலைவர்களாக பதவி வகிக்க முடியுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மிஷேல் பேர்னியர் அரசாங்கத்தில் இருக்கும் பல உறுப்பினர்கள் உள்ளூர் நிர்வாகத்தின் தலைவர்களாக உள்ளனர். 1997ஆம் ஆண்டுக்கு முன்னைய அரசியல் பாரம்பரியத்தில் இருக்கும் இந்த நடைமுறை சட்டத்தால் தொடர்ந்து அனுமதிக்கப்படும் சூழ்நிலை உள்ளது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பிரான்சில் அடுத்த நகராட்சி தேர்தல்கள் 2026 திட்டமிடப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த கேள்வி தற்பொழுது எழுப்பப்பட்டுள்ளது. France பிரதமர் மிஷேல் பேர்னியர் அரசாங்கத்தை பெரும்பாலான பிரெஞ்சு மக்கள் விரும்பவில்லை என கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. பிரதமர் மிஷேல் பேர்னியரின் அமைச்சரவை கடந்த வாரம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து வழமையாக மேற்கொள்ளப்படும் கருத்து கணிப்பு BFM தொலைக்காட்சிக்காக எலாப் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டது. தற்பொழுது பிரான்சில் பதவி வகிக்கும் அரசாங்கம் தொடர்பில் 10இல் 6 பேர் வெறுப்பு கொண்டிருக்கின்றார்கள் என்பது பதிவாகியுள்ளது. அரசாங்கத்திற்கு இது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய France நாடாளுமன்றம் 3 பிரிவுகளாக உள்ளது. இதில் இடதுசாரிகள் அதிக இடங்களை கொண்டிருக்கின்ற பொழுதிலும் தீவிர வலதுசாரிகளின் அனுசரணையுடன் வலதுசாரி அரசாங்கமே நிலவுகின்றது. மிஷேல் பேர்னியர் அரசாங்கம் வரலாற்று தவறை மேற்கொள்வதாக குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சின் மிஷேல் பேர்னியரின் அரசாங்கம் தீவிர வலதுசாரிகள் மீது நம்பிக்கை வைத்து நகர்ந்து வருகின்றது. இதேவேளை கொள்கை மாற்றங்கள் இல்லாமல் பிரெஞ்சு பொது கடன் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தை அழுத்தம் பிரெஞ்சு நிதி முடிவுகளை பாதிக்கலாம் என நம்பப்படுகின்றது. பிரெஞ்சு கடன் வாங்கும் செலவுகள் ஸ்பெயினை விட அதிகமாக உள்ளது. பிரான்சின் பொது நிதியை உயர்த்துவதற்கான முயற்சிகளை பலவீனப்படுத்தக்கூடும் என்ற கவலைகள் அதிகரித்து வருகின்றன. பிரதமர் மிஷேல் பேர்னியர் தலைமையிலான புதிய அரசாங்கம் சனிக்கிழமை வெளியிட்ட 2025 வரவு செலவு திட்டம் ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு தேவைப்படும் 7 ஆண்டு கடன் குறைப்பு திட்டம் போன்ற முக்கிய வாக்குகளில் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தீவிர வலதுசாரிகள், தீவிர இடதுசாரிகள் இரண்டும் நாடாளுமன்றத்தில் 1/3 இடங்களை கொண்டவை. செலவின குறைப்புகளை எதிர்க்கின்றன. பிரான்சின் நிதிநிலை பற்றாக்குறை இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 6% ஐரோப்பிய ஒன்றிய வரம்பை விட 2 மடங்கு உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணியின் அரசியல் பலவீனம் தெளிவாக உள்ளது என்று ஒரு ஐரோப்பிய அதிகாரி கூறினார். 2023 மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 110.6% இருக்கும் பிரான்சின் பொதுக்கடன் இந்த ஆண்டு 112.4% நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் 25 113.8 உயரும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். பிரான்சில் கோவிட் தொற்று கொரோனா வைரஸ் பரவல் அதிகரிப்பதாக பிரெஞ்சு சுகாதார நிறுவனம் சொந்தே பப்ளிக் France எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கடந்த ஒரு வாரத்தில் பிரான்சின் பல பிராந்தியங்களில் கொரோனா தொற்று இனங்காணப்பட்டுள்ளது. 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொரோனா வைரஸால் பாதிப்படைந்துள்ளனர் என தெரிவிக்கப்படும் நிலையில் பிரான்சில் மீண்டும் தடுப்பூசி முகாம்கள் திறக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 வாரங்களுக்கு முன்னர் 1.7% கொரோனா நோயாளிகள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். ஆனால் கடந்த வாரம் கொரோனா தொற்றாளர்கள் எண்ணிக்கை 2.9% அதிகரித்திருப்பதாக France சுகாதார நிறுவனம் சொந்தே பப்ளிக் France தெரிவித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.